இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும், ஓவரால் கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்கும் நீண்ட பிரேக் பிறகு ஒரு செம்ம தொடர் நடைபெற உள்ளது என்றே சொல்லாங்க. டுமாரோ இந்தியா இங்கிலாந்து ஓவரால் 5 டெஸ்ட் மோதுறாங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு நாளைக்கு டுமாரோ இந்திய மண்ணில் நடக்குதுங்க. ஹைதராபாத்தில் 9:30க்கு நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த நிலையில் அதாவது பிளேயிங் 11 எப்படி இருக்கும், உங்களோட பிளான் என்ன முதல் டெஸ்ட் மேட்ச் குறித்து? ஏன்னா 3 பேர் வந்துட்டு விலகி இருக்காங்க. இந்த டெஸ்ட் தொடரில் இடம் பிடிச்சிருந்தாங்க. Virat Kohli அண்ட் முகமது சமி இவங்க வந்துட்டு ரூல்ட் அவுட்டுங்க, வெளியே போயிருக்காங்க பர்சனல் ரீதியாக, பர்சனல் காரணமாக. ஓகேவா? அண்டு கில்லும் ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாரு. அவருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் ஒரு சின்ன எரார் ஏற்பட்டதுனால கில்லும் விலகி இருக்கிறதா சில செய்திகள் வந்திருக்குங்க. பட்டு கில்லுக்கு பதிலாக யார் வரப்போகிறா, சேம் டைம் அந்த 2 பவுலர்களுக்கு பதிலாக யார் வரப்போகிறா, சாரி கோலிக்கு அண்ட் முகமது சமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயரை எடுத்திருக்காங்க, இது குறித்து நிருபர்கள் Rohit Sharma கிட்ட டக்கு டக்குன்னு கேட்டாங்க. அண்டு அவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சேம் டைம் பென் ஸ்டோக்கும் சில பதிவுகள் பதிவு பண்ணியிருக்காரு. அது இந்த வீடியோவில் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, பிளேயிங் 11 எப்படின்னா ரொம்ப நாளைக்கு பிறகு, அதாவது ஒரு தமிழர்களோட கனவை வந்துட்டு நிறைவேற்றி உள்ளார் என்றே சொல்லாங்க Rohit Sharma. முகமது சமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு தமிழன் பவுலர் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் கம்பேக் பண்ணுறார் என்றே சொல்லலாம். ஓகே, இப்போ ஸ்குவாடை பார்க்கலாம். Rohit Sharma, ஜெய்ஸ்வால், ஸ்ரேயஸ் ஐயர், அதாவது கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர் பட்டிதார் ப்ளே பண்ணுறாருங்க. அண்டு ராகுல், ஜடேஜா, அஸ்வின் அண்ட் அக்சார் பட்டேல் லிஸ்ட்டில் இருக்காங்க. அடுத்து குல்தீப் யாதவ், சிராஜ், பும்ரா, முகேஷ் குமாருங்க. முகமது சமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துட்டு இவர் நடராஜனை வந்துட்டு எடுத்திருக்காங்க ஒரு பேக்கப் பிளேயராக. டெஃபினட்டாக வந்துட்டு அவருக்கு அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாம். அதாவது முகேஷ்குமார் சொதப்பும் பட்சத்தில் நடராஜன் விளையாட அதிகபட்சம் வாய்ப்பு உள்ளது என்றும் என்ன சொல்கிறது Rohit Sharma மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சமீபத்தில் நட்டுவோட பெர்ஃபார்மன்ஸும் அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓவரால் அதாங்க இந்த பிளேயிங் 11. Rohit Sharma, ஜெய்ஸ்வால், ஐயர், பட்டிதார், ராகுல், ஜடேஜா, அஸ்வின், அப்படி இல்லைன்னா அக்சார் பட்டேல், குல்தீப் யாதவ், சிராஜ், பும்ரா, முகேஷ்குமார், இந்த 11 பிளேயர் தான் முதல் டெஸ்ட் வந்துட்டு ப்ளே பண்ண போகிறாங்க என்றும் ஒரு ஹிண்டை வந்துட்டு Rohit Sharma தட்டி விட்டுருக்காரு என்றே சொல்லலாம். ஓவரால் 5 டெஸ்ட்டை வின் பண்ணோம்னா ICC world cup test final 25 நடக்குதுங்க. 5 டெஸ்ட் வின் பண்ணிட்டாங்கன்னா டேரெக்டாக இந்தியா ஃபைனல் போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. 3 முறை ஃபைனல் போன ஒரே டீம் நம்ம இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. கப் அடிக்கலாம், அதுதான் வருத்தம். பட் இந்த டைம் வந்துட்டு டெஃபினட்டாக அடிக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றே சொல்லலாங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு ஈஸியாக இங்கிலாந்தை தட்டி தூக்கிடுவாங்களா? ஏன்னா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னுக்கு தகிடத்தம் போடுவாங்க. 3 ஸ்பின்னர் இருக்கிறாங்க. ஓகேவா? அஸ்வின், குல்தீப் யாதவ் அண்டு ஜடேஜா 3 ஸ்பின்னர் இருக்காங்க. டெஃபினட்டாக அவங்கள ஒரு 150 ரன்குள்ளே கூட ஆல் அவுட் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றே சொல்லாங்க. ஆல் அவுட் பண்ணிடுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.